வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி காந்த புராணம். காந்தம் என்பது நமது பக்தி மார்க்கத்தில் எப்படி இருந்தது தெரியுமா? அதாவது காந்த தத்துவத்தினை விளக்குவதற்காக ஒரு புராணம் இருந்தது. அதற்கு பெயர் காந்த புராணம். ஆனால் காலத்தால் அது கந்த புராணமாக மாறிவிட்டது. காந்த புராணத்தில் காந்தம் என்பதைத்தான் கந்தன் என்றும் முருகன் என்றும் இறைவனாக வழிபட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த இறை வழிபாடு மட்டுமே நடக்கிறதே தவிர அங்கு காந்தம் என்பதை உணர முடியவில்லை. உணரக்கூடிய அளவுக்கு விளக்கங்களும் கூற முடியவில்லை. maharishi அவர்கள் அதையெல்லாம் அற்புதமாக விளக்கியிருக்கிறார்கள். காந்த புராணம் என்பதும் கந்த புராணம் என்பதும் ஒன்றுதான். காந்தம் என்பது ஒவ்வொரு நிலையிலும் நமது மூதாதையர்களால் மனித குலத்துக்கு எடுத்துச் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. காந்தம் என்பது என்ன? அடிப்படையில் காந்தம் என்றால் என்ன? காந்தம் எப்படி தோன்றுகிறது? எது காந்தமாக இருக்கிறது? இது நமக்கு தெரிய வேண்டும். சுத்த வெளியாக அசைவற்று இருந்த இறைவெளி தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால், அதாவது inherent energy or force or pressure, தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் தன்னைத்தானே இறுக்கிக் கொண்டது. அந்த தொடர் இறுக்கத்தினால் முதன் முதலில் அதன் மையத்திலே அழுத்தம் என்பது ஒரு மையத்தை நோக்கி அழுத்தும் போது ஒரு சுழல் மற்றும் ஒரு இயக்கம் என்பது உருவாகியது. அந்த இயக்கம் உருவாகியவுடன் அது சூழ்ந்தழுத்தும் அழுத்தத்தால் சுழன்று இயங்க ஆரம்பித்தது. இதுதான் முதன் முதல் இயக்கம். இது ஏன் சுற்றியது? எது அவ்வாறு சுற்றியது என சிந்தித்தால், சுத்தாமல் இருந்த, அசையாமல் இருந்த அந்த சுத்த வெளிதான் அசைந்தது. ஏன் அசைந்தது? அதற்குள்ளாக இருந்த பேராற்றல் என்ற ஒரு ஆற்றல் அதற்குள் பொதிந்து கிடந்தது. அந்த ஆற்றலுக்கு பெயர்தான் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அதில் மையத்தை நோக்கி ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த அழுத்தம்தான் ஒரு காலகட்டத்தில் சுழன்று இயங்க ஆரம்பித்தது. முதன் முதலில் தோன்றிய விண் என்பது இதன் அடிப்படையில்தான் தோன்றியது. இவ்வாறாக சுற்ற ஆரம்பித்தது என வைத்துக் கொள்வோம். அது ஒரு சுழல் இயக்கமாக இயங்கியது.
ஆரம்ப காலத்தில் maharishi அவர்கள் இதனை பரம அணு என்று அழைத்தார். இதனையே விண் எனும் நுண்துகள் அல்லது விண் என்றும் அழைக்கிறோம். சுழற்சியில் இருக்கக்கூடிய முதல் அணு அல்லது முதல் துகள் எனலாம். இவ்வாறு சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்திற்கு பெயர்தான் சக்தி என்றார்கள். அசையாமல் இருந்த சுத்தவெளி அசைந்தது. அசையாமல் இருக்கும் பொழுது அந்த நிலைக்கு சிவம் என்று சொன்னார்கள். அதே சிவம் அசைந்த பொழுது சக்தி என்று பெயர் வைத்து விட்டார்கள். எனவே சிவமும் சக்தியும் வேறு வேறு அல்ல. அசையாமல் இருந்த சிவம் அசையும் போது அது சக்தி என்றாகியது. சக்தி என்ற இயக்கம் தோன்றியது. எந்த ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டிருந்தாலும் அந்த இயக்கம் சுழல் இயக்கமாகத்தான் இருக்கும். எந்த ஒரு இயக்கத்தையும் உற்று பார்க்கும் பொழுது பார்ப்பதற்கு வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த இயக்கத்தை முழுமையாக பார்த்தோமெனில் அது ஒரு சுழல் இயக்கமாகத்தான் இருக்கும். சுத்தவெளியாகிய இறைவெளி சூழ்ந்து அழுத்திக் கொண்டிருப்பதனால் இயக்கம் என்று தொடங்கிய பின் அந்த இயக்கம் சுழல் இயக்கமாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட பரமாணு சுழல் இயக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாக இருந்தாலும் அந்த இயக்கத்தின் மையப்புள்ளி இருக்கிறதல்லவா? அந்த மையப்புள்ளி என்பது சுழலாத அசையாத அதே சுத்தவெளியாகிய சிவமாகத்தான் இருக்கும். அப்படி மையத்தில் ஒரு அசையாத சிவம் என்ற ஒரு சுத்தவெளி இல்லாமல் எதுவும் இயக்கம் பெறவோ அல்லது அசையவோ முடியாது. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு காந்த புராணம். அன்பர்களே, நாம் கந்த புராணம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ காந்த புராணம் என்று சொல்கிறோமே என்று சொன்னால், காந்த புராணம் என்பொழுதுதான் இப்பொழுது கந்த புராணம் என்று மாறி வந்திருக்கிறது என்பதை உணரக்கூடிய சிந்தனை தான் இந்த சிந்தனையாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்தில் கந்தன் என்று நாம் ஒரு கடவுள் பெயரை சொல்கிறோம்.
முருகன், கந்தன் இப்படியெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா? காந்தன் என்றுதான் இருந்தது, அதுதான் கந்தனாக மாறியது. காந்தன் என்பது கந்தனாக மாறியது, காந்த புராணம் என்பது கந்த புராணமாக மாறியது. இப்பொழுது அதெல்லாம் சொந்த புராணமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இது என்ன காந்த புராணம் என்று சொன்னால், காந்தம் என்பதனுடைய தத்துவம்தான் இங்கு அது மக்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய அளவில் சொல்லப்பட்டது. இப்போ பாருங்க, எது காந்தம் என்பது இன்றைய சிந்தனையில் விளக்கப்பட்டிருக்கிறது. அசையாத சுத்தவெளி, எங்கும் நிறைந்த எல்லையற்ற பரவெளி, அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், அதுதான் சிவம் என்று சொல்கிறோம். அசையாதது என்று சொல்கிறோமே, அதைத்தான் சிவம் என்று சொல்கிறோம். ஒரு குழந்தை அசையாமல் இருந்துச்சுன்னா சிவனே சிவனேன்னு இருக்குது, சிவமேன்னு இருக்குதுன்னு சொன்னது சிவனேன்னு இருக்குதுன்னு மாற்றிட்டோம். சரி, சிவம் நல்லா நம்ம அந்த வார்த்தையை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். சிவன் என்று சொல்லவில்லை, சிவம். சிவம் என்றால் அசையாத சுத்தவெளி. இது புரிய வைக்க முடியல அந்த காலத்தில். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து சிவனாக மாற்றி விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே மனிதர்களினுடைய அறம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதை அறிந்து கொள்ளாத நிலையில் அப்படி. இப்பொழுது அறிந்து கொள்ள நிலை வந்த பிறகு அதை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவுபூர்வமாக அதை உணர்த்த வேண்டும். இப்பொழுதும் அதே நிலையில் அதை நாம் சொல்லிக்கொண்டிருந்தால் இப்போ என்ன ஆகும்? இப்போது அதை நம்பவும் மாட்டார்கள், உண்மையை உணர்ந்து கொள்ளவும் மாட்டார்கள். அந்த நிலை தான் இன்றைய சமுதாயம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் நாம் இதையெல்லாம் விளக்கக்கூடியதாக இருக்கிறோம். maharishi அவர்கள் சொல்வார்கள், நம்பிக்கை விளக்கம் முழுமை பேருன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பக்தி மார்க்கத்தில் இதை எப்படியாவது அவர்களை நம்பிக்கையின் அடிப்படையில் உணர்த்தி அவர்களை அறவழியில் வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு சென்றதுதான் பக்தி மார்க்கம். இப்பொழுது பக்தி மார்க்கத்தை அதை இப்பொழுது நிறைய பேர் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கம் சொல்லாமல் போகும்போது அது வேறு மாதிரியாக, அது எதிர்மறையாக போய்விடுகிறது. அப்போ அதற்குரிய விளக்கத்தை சொல்வது தான் ஞானம், பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் என்று சொல்கிறோம். சரி, அப்போ அந்த சிவம் அசையாமல் இருந்தது. ஆனால் அதற்குள்ளாக என்ன இருந்தது? பேரழுத்தம், பேராற்றல், பேரறிவு என்ற இரண்டும் இருந்தது. அந்த பேராற்றல் என்பது தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அந்த அழுத்தம் ஒரு மையத்தில் ஒரு சுழலாக மாறியது என்பதெல்லாம் நமக்கு காந்த தத்துவத்தில் வரக்கூடிய விளக்கங்கள். இப்போ அசையாமல் இருந்தது அசைந்தது.
இப்போ அசையும் போது என்னது ஒரு சுழல். இப்போ என்னாச்சு, இந்த அசைந்ததை சக்தி என்று சொல்லிவிட்டோம். இப்போ சக்தி வேறு சிவம் வேறா? சிவம்தான் சக்தியாக மாறியது. அசையாமல் இருந்தது அசைந்தது. சரி, இப்போது அந்த சுழலாக வந்தது விண் என்று சொல்லுகிறோம், அதை சக்தி என்று சொல்லுகிறோம். அந்த விண்ணின் மையத்தில் என்ன இருக்குது? அசையாத சுத்த வெளி இருக்குது. அப்போ சிவமும் சக்தியும் எப்பொழுதும் இணைந்து தான் இருக்கிறது. இரண்டும் ஒன்று தான். அசையாததை மையத்தில் இருக்கிறது, அசைகிறது வெளியில் இருக்குது. சரி, இப்போ இப்படி வரும்பொழுது இந்த அசையக்கூடிய சக்தி என்பது அந்த சுழல் எங்கே அசைந்து கொண்டிருக்கிறது? அசையாத சுத்த வெளியில் தான் அசைந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த சுழலிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விரிவலை அசையாத சிவத்தோடு அந்த வெளியோடு இணைந்து காந்தமாக மாறுகிறது. அப்போ காந்தம் என்றால் என்ன என்று சொன்னால், அசையக்கூடிய அசைவில் வரக்கூடிய அலையும் அசையாத சிவமும் இணைந்து காந்தம் என்று வந்தது. அப்போ இப்போ இதை என்ன பண்ணிடுறோம், சிவமும் சக்தியும் சேர்ந்துதான் காந்தம். இப்போ இதை என்ன பண்ணிட்டாங்க பக்தி மார்க்கத்தில், சிவம் என்பதை சிவன் என்று ஆக்கிவிட்டார்கள், சக்தி என்பதை பார்வதி என்று ஆக்கிவிட்டார்கள். இருவருக்கும் பிறந்த குழந்தை தான் என்ன சொல்லிட்டாங்க, காந்தம் என்று சொல்ல வேண்டும். சரி, இது இப்போ என்னாச்சு? ஆனால் இருவருக்கும் பிறந்த குழந்தை யார்? முதல் குழந்தை விநாயகராக இருந்தார். இப்போ என்னாச்சுன்னா, இப்போ இந்த காந்தம்ங்கிறது இப்போது ஒரு விண்ணிலிருந்து வெளியே வரும்போது காந்தம் என்பது அழுத்தம் என்ற காந்தம், அதுக்கு பேர் அழுத்தம். அதே காற்றிலிருந்து வரும்போது அதனுடைய அடர்த்தி கூடும் பொழுது ஒளி, நெருப்பிலிருந்து ஒளி, நீரிலிருந்து சுவை, மண்ணிலிருந்து மனம், வாசனை. அப்போ 5 பஞ்சபூதங்கள் தானே இந்த பிரபஞ்சம் முழுவதும். அந்த 5 பஞ்சபூதங்களிலிருந்தும் அந்த காந்தம் 5 விதமாக வெளிப்பட்டது. அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம்னு 5 விதமாக வெளிப்பட்டது. அப்போ இதை சொல்ல போது இந்த பக்தி மார்க்கத்தில் என்ன செய்து விட்டார்கள், இந்த சிவமும் சக்தியும் இணைந்து காந்தமாக வெளிப்பட்டது. அந்த காந்தம் பஞ்ச தன் மாற்றங்களாக மாத்திரைகளாக வெளிப்பட்டது என்று சொன்னார்கள். அப்போ இதெல்லாம் புரிய முடியல. அந்த காலத்தில் இந்த கல்வி அறிவு குறைவு, அப்போ புரியலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, இப்போது இந்த சிவமும் சக்தியும், அப்போ சிவனும் பார்வதியும் இணையும் போது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தை 5 காந்தம் என்ற தன்மையை சொல்லணும். 5 காந்தம்ங்கிறத சொல்லணும். அப்போ 5ங்கிறத சொல்லணும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஐங்கரத்தான் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, என்ன 4 காலு ஒரு தும்பிக்கையை சேர்த்து இந்த 5 கரம் என்று சொல்லி ஐங்கரத்தான் என்று சொல்லிவிட்டார்கள்.
அதை பிள்ளையார் உருவமாக ஆக்கி விட்டாங்க. இப்போ பிள்ளையார் என்பது யார்? அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற 5 காந்தத்தை தான் விநாயகர் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இதை முழு முதற் கடவுள் என்றால் சொல்கிறாங்கல்ல, அது காரணம் என்ன என்றால், அடிப்படையாக ஜடப்பொருள்களாக இருக்கும் பொழுது இந்த 5 காந்தம்தான் வெளிப்பட்டது இந்த பிரபஞ்சத்தில். அதான் முதல் கடவுள். சரி, இப்போது அடுத்து உயிர்னு வந்தாச்சு. உயிர்னு வந்த பிறகு மனிதன் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க சித்தர்கள், என்ன செய்கிறாங்க? இப்போ அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம்னு சொல்லிட்டோம். மனம்ங்கிறது அது வாசனை. இப்போது நம்மிடம் மனம், மைண்டுன்னு சொல்கிறோமே, மனமாக இருப்பது எது என்று பார்க்கிறார்கள். இதே காந்தம்தான் மனமாக இருக்கிறது, ஜீவகாந்தம்தான் மனமாகவும் இருக்கிறது. இதை நம்ம வேதாத்திரியத்தில் நிறைய விளக்கி இருக்கிறோம். இப்போ ஜீவகாந்தம் தான் மனமாகவும் இருக்கிறது என்று சொல்லும்போது, அப்போ இங்கே இந்த 5ல் ஒன்று விட்டு போச்சே, எது? மனம். 2 சொல்லி நான் போட்ட மனம் விட்டு போச்சே. அப்போ காந்தம் 5 தன்மாற்றம் மட்டுமில்லை, மனமாகவும் இருக்குது. அப்போ 6 நிலைகளில் வெளிப்படுகிறது. இப்போ 5 இல்லை 6ன்னு சொன்னாங்க. அப்போ இப்போ விநாயகர்னு சொன்னது என்ன பண்ணுறது? அப்போ விநாயகர் கிடையாது அப்படின்னு சொல்லிடலாமான்னா அதை எடுக்க முடியாது. ஒரு பக்தி மார்க்கத்தில் ஒரு நம்பிக்கையில் கொடுத்துட்டோம்னா அதை மாற்றுவது சில கடினம். அப்போ சித்தர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, 6 என்று சொல்வதற்கு பதிலாக சொல்வதற்காக சிவனுக்கும் பார்வதிக்கும் இரண்டாவது டெலிவரி, இரண்டாவது குழந்தை பிறந்து விட்டது. அதற்கு பெயர்தான் காந்தன் என்று வைத்து அவனுக்கு 6 முகம் என்று பெயர் வைத்து விட்டார்கள். இந்த 6 முகம் என்ன என்ன அப்படின்னா, அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம், மனம், இந்த 6 தான். அதுக்காக 6 முகம்னு வச்சு இப்போ ஆறுமுகன் என்று பெயர் சூட்டி விட்டார்கள். இதை காந்தன் என்றும் பெயர் சூட்டி விட்டார்கள். முருகன் என்று சொன்னார்கள், அழகன் என்று சொன்னார்கள். நிறைய பேர் இருக்குதுன்னு வச்சுக்கோ. இப்போ முருகன், காந்தன் என்பது தான் முருகன். அப்போ முருக கடவுள் யார்? அது ஒரு காந்தம். இது பஞ்சபூதங்களுக்கு நாம் பஞ்சபூதங்களை விளக்குவதற்காக விஞ்ஞானம் விநாயகரையும், காந்தத்தை விளக்குவதற்கு காந்தன் என்ற கந்தனையும் இப்போ காந்தன் என்பது இப்போ கொஞ்சம் காலம் கழிச்சு கந்தனாக மாறிவிட்டது. அந்த காந்தத்தை பற்றிய புராணம் காந்த புராணமாக இருந்தது, அது கந்த புராணமாக மாறிவிட்டது என்று maharishi சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், அருணகிரிநாதர் அந்த இறைவனை நோக்கி பாடுவார். என்ன பாடுவார் என்றால், ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, முருகனுடைய 6 முகத்தையும் சொல்லுவார். ஈசனுடைய ஞான முகம் பேசும் முகம் ஒன்று, இது மாதிரி ஒவ்வொன்றா சொல்வார். குன்று ஒரு வேலேந்தி வந்த முகம் ஒன்று, இப்படி சொல்லிட்டு ஆறுக்கும் ஆறு முகத்துக்கும் அவர் விளக்கம் சொல்லிவிட்டு கடைசி வார்த்தை என்ன சொல்வார்னு சொன்னால், ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்று அவர் பாடுகிறார். இப்போ என்ன பண்ணிட்டாரு, ஆறு முகத்துக்கு நான் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று சொல்லிட்டேன், உனக்கு ஆறு முகம் எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியலப்பா, சொல்லுப்பான்னு சொன்னார். அப்போ அருணகிரிநாதர் அவ்வளோ பெரிய சித்தரே, ஆறு முகம் அந்த காந்த தத்துவம் அவருக்கு தெரியவில்லை, அதை நீதான் எனக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லதாக சொன்னார். இப்போ அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவரே என்ன சொன்னார்? அந்த முருகன் வந்து சிவனுக்கே உபதேசம் செய்தார் என்று. என்ன காந்த தத்துவத்தை அவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். யாருக்கு? சுத்தவெளிக்கு. சுத்தவெளியாக இருக்கும்போது அது காந்த தத்துவம். சுத்தவெளியில் காந்தம் இல்லை. அது எப்பொழுது அசைவாக வந்ததோ, அசைவாக வந்த பிறகு தான் அது சக்தியும் சிவமும் சேர்ந்து காந்தம். அப்போ சிவனுக்கே காந்த தத்துவத்தை அந்த முருகன் உணர்த்தியார் என்று அதுதான் சுவாமி மலை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இதுதான் பக்தி மார்க்கத்தில் வைக்கப்பட்ட கதைகள். இப்போ அதனால் அது தவறு என்று சொல்ல முடியாது. அதுவும் ஒரு மனிதனை இந்த தத்துவங்களையெல்லாம் உணர்ந்து அந்த மனிதர்களை அறநெறியில் வாழ்வதற்கு உதவியதல்லவா? அப்போ அதையும் நாம் தவறு என்று சொல்லக்கூடாது. அந்த அடிப்படையிலே பக்தி மார்க்கத்தில் காந்தம் என்பது உணர்த்துவதற்காக இப்படியெல்லாம் இந்த விநாயகர், முருகன், காந்தன், கந்தன் என்றெல்லாம் வைக்கப்பட்டது எந்த பகுதியில் என்று பாருங்கள். இது பெரும்பாலும் இந்த கந்தன், முருகன் என்ற அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவில்கள் இந்த தென் பகுதியில் மட்டும் தான் இருந்ததை பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த காந்தம் என்பது ஆறு வகையாக வெளிப்படுகிறது என்பதை உணர்ந்து சொன்னவர்கள் இந்த தென்பகுதியில் வாழ்ந்த சித்தர்கள். இந்த சித்தர்கள் உருவாக்கியதனால்தான் அந்த முருகன் என்ற அந்த காந்தன் என்ற கோவில்கள் தென்பகுதியிலே அதிகமாக இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்கிறோம். ஆக இப்பொழுது இப்போ அந்த காந்தம் என்பதை உணர்ந்து நாம் செயல்படும் பொழுது அதுதான் உயிராற்றல் என்று சொல்கிறோம், அதுதான் ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம், அதைத்தான் நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்கிறோம். இது எல்லாத்தையும் உணர்ந்து கொண்டு நாம் வாழும் பொழுது இயற்கையை உணர்ந்து கொள்கிறோம். இதுதான் இயற்கை அறிவு. இப்போ இப்படி உணர்ந்து கொண்டால் என்ன, எப்படி இருக்கும் வாழ்க்கை என்றால் ஒன்றுமில்லை. உள்ளதை உணர்தல், அல்லதை தவிர்த்தல், நல்லதை செய்தல் என்று maharishi சொல்வார்கள். ஆக இந்த அடிப்படையிலே இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நாம் அல்லதை தவிர்த்தல், யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருந்து விடுவோம். நல்லதை செய்தல் என்ற துன்பம் போக்கும் செயலை செய்வோம். இதுதான் அறம் என்று ஆகிவிடுகிறது. ஆக இந்த மனிதர்கள் அறநெறியில் வாழ வேண்டும். யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் தானும் துன்பம் அனுபவிக்காமல் வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட இந்த புராணங்கள் தான் இந்த காந்த புராணம். அதில் ஒன்றுதான் காந்த புராணம். பல புராணங்கள் இருந்தாலும் அதில் ஒன்றுதான் காந்த புராணம். அது உண்மையான காந்த புராணம். அது கந்த புராணம் என்று இப்பொழுது இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த காந்தத்தை எப்படி நாம் பெருக்கிக் கொள்வது, அதை எப்படி நாம் அடர்த்தியாக வைத்துக்கொள்வது, அதற்கும் மனதுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, நமக்கு வாழ்க்கைக்கும் அதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து அனைவரும் அறநெறியோடு வாழ்வோம். யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.